வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் இந்தியாவின் மிக உயரமான ஸ்ரீராமரின் வெண்கல சிலையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை கோவாவில் திறந்து வைக்க உள்ளார் தமிழகத்தில் மாணவர்களுக்கு அரையாண்டு தேர்வு டிசம்பர் பத்தாம் தேதி தொடங்கி டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெற உள்ள நிலையில் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதல் ஜனவரி நான்காம் தேதி வரை அரையாண்டு தேர்வு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ஜம்மு காஷ்மீரில் கடந்த ஒரு வாரமாக கடும் குளிர் நிலவி வருவதால் பள்ளிகளுக்கு வருகின்ற பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை குளிர்கால விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் உயரிய விருதான வெள்ளி யானை விருது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் நாளை திருவாரூர் தஞ்சாவூர் நாகை புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் அதிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது மேலும் மயிலாடுதுறை அரியலூர் திருச்சி சிவகங்கை ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது திராவிட மாடல் அரசு அனைத்து சமுதாயத்திற்கான அரசு என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களின் முன்னிலையில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தாவேகாவில் இணைந்தார் மேலும் அவருக்கு தாவேக்கா நிர்வாக குழுவை வழிநடத்தும் ஒருங்கிணைப்பாளர் பதவி வழங்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது முதலீட்டாளர்களுக்கு நம்பகமான நாடு இந்தியா என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார் 22 கேரட் ஆபன தங்கத்தின் விலை சவரனுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொண்ணூற்றி நான்காயிரத்தி நூற்றி அறுபது ரூபாயாகவும் ஒரு கிராம் 11.770 எழுநூற்றி எழுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு நான்கு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது கர்நாடகத்தில் உள்ள உடுப்பியில் நாளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சாலை வளம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் இன்று தூத்துக்குடி ராமநாதபுரம் புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது அரசியலமைப்பு கடமைகளை நிறைவேற்றுவீர்கள் என்று குடிமக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் தாவேகா தலைவர் விஜய் அவர்களை நேரில் சந்தித்தார் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வருகின்ற நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி செங்கல்பட்டு விழுப்புரம் கடலூர் உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் அதிகனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது புதிய மாநில கல்விக் கொள்கையின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் கல்வியாண்டு முதல் பாடத்திட்டங்கள் படிப்படியாக மாற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது முதலமைச்சர் மு க அவர்கள் மாவீரன் பொல்லான் அவர்களின் அரங்கத்தை திறந்து வைத்துள்ளார் இலங்கை அருகே இன்று உருவாகும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக வட தமிழகத்தில் நவம்பர் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது ஆகிய தேதிகளில் ஒரு சில இடங்களில் அதிகனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது ஈரோட்டில் இருநூத்தி எழுபத்தி எட்டு கோடி ரூபாயில் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு க அவர்கள் வழங்கினார் ஈரோடு மாவட்டத்திற்கு மேற்கண்ட இந்த ஆறு புதிய அறிவிப்புகளை முதலமைச்சர் மு க அவர்கள் வெளியிட்டுள்ளார் தலைமை செயலகத்தில் செங்கோட்டையன் அவர்கள் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார் ஈரோடு மாவட்டத்தில் அறுநூற்றி ஐந்து கோடியில் முடிவுற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் தமிழக வெற்றிக் கழகத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது கோவையில் நடைபெற்ற டிஎன் ரைசிங் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் முன்னிலையில் நாற்பத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் ஒரு லட்சம் நபர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கிடும் வகையில் நூற்றி ஐம்பத்தெட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன ஆசிரியர்களுக்கு தகுதித் தேர்வை கட்டாயமாக்கிய உச்சநீதிமன்றம் தீர்ப்பு தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் கோவை காந்திபுரம் நஞ்சப்பா சாலையில் இருநூற்றி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான செம்மொழி பூங்காவை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் அந்தமான் அருகே காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக உள்ள நிலையில் இன்று இலங்கை அருகேயும் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதால் தமிழக கடலோர மாவட்டங்களில் ஐந்து நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது திருவண்ணாமலை கார்த்திகை தீபத் திருவிழாவையொட்டி கூட்ட நெரிசல் குறைக்கும் வகையில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை நடைபெறுவதற்கான முழு அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு திருவண்ணாமலைக்கு நூற்றி அறுபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அரசு போக்குவரத்துக் கழகங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்களுக்கு பணப்பலன் வழங்க எட்நூற்றி அறுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது அயோத்தி ராமர் கோவிலின் கட்டுமானம் முழுமை அடைந்ததன் அடையாளமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முப்பது அடி உயர கொடிமரத்தில் புனித காவிக்குடியை ஏற்றி வைத்தார் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களுக்கு வெள்ளி யானை விருது வழங்கப்பட உள்ளது மகளிர் உலகக்கோப்பை கபடியில் இந்தியா இரண்டாவது முறையாக சாம்பியனாக மகுடம் சூட்டியுள்ளது மேலும் இந்திய மகளிர் அணிக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மற்றும் முதலமைச்சர் மு ஸ்டாலின் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர் புதிய மாநில கல்விக் கொள்கையின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் கல்வியாண்டு முதல் பாடத்திட்டங்கள் படிப்படியாக மாற்றப்படும் என்று அமைச்சர் அறிவித்துள்ளார் தமிழ்நாட்டில் இதுவரை தொன்னூற்றி ஆறு சதவீதம் அளவிற்கு எஸ்ஐஆர் படிவங்கள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாகவும் ஐம்பது சதவீதம் எஸ்ஐஆர் படிவங்கள் பூர்த்தி செய்யப்பட்ட பின் திரும்பப் பெறப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை அம்பத்தூர் தொல்பேட்டையில் பதினோரு கோடி ரூபாயில் மேம்படுத்தப்பட்டுள்ள நவீன பேருந்து நிலையத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் வருகின்ற நவம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் ஓய்வூதியதாரர்கள் வாழ்நாள் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திருவள்ளூரில் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார் மேலும் அரசு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார் விடுபட்ட மகளிருக்கு வருகின்ற டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது வங்கக்கடலில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார் இரட்டை இன்ஜின் மணிக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வேகம் மற்றும் தொலைதூர தாக்குதல் என உள்நாட்டில் ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் தயாராக உள்ளது தென்னாப்பிரிக்காவின் ஜி டுவெண்டி மாநாட்டில் கலந்து கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்று நாள் பயணத்தை முடித்துக்கொண்டு டெல்லி திரும்பினார் கார்த்திகை தீப திருவிழாவையொட்டி பயணிகள் வசதிக்காக திருவண்ணாமலைக்கு டிசம்பர் இரண்டு மற்றும் மூன்று ஆகிய தேதிகளில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது நாகூர் ஆண்டவர் கந்தூரி திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற டிசம்பர் ஒன்றாம் தேதி நாகை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் ஐம்பத்தி ஆறு அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ள ராஜ அலங்கார முருகன் சுவாமி சிலைக்கு நேற்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது தமிழகத்தில் கடந்த நான்கரை ஆண்டுகளில் அரசு பள்ளிகளில் உள்கட்டமைப்பை மேம்படுத்துவது மற்றும் பராமரிப்பு பணிகளுக்காக மூவாயிரத்தி நூற்றி பதினேழு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது சென்னை ஹைதராபாத் இடையே புல்லட் ரயில் சேவை தொடர்பான திட்ட அறிக்கையை தமிழ்நாடு அரசிடம் தெற்கு மத்திய ரயில்வே வழங்கியுள்ளது பார்வையற்றோருக்கான டி டுவெண்டி கோப்பையை வென்ற இந்திய கிரிக்கெட் வீராங்கனைகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் இந்தியா இஸ்ரேல் வர்த்தக ஒப்பந்தம் இரண்டு கட்டமாக அமல்படுத்தப்படும் என்று ஒன்றிய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்